Karur சம்பவத்தால் கண்கலங்கிய பிரபலங்கள். தமிழக வெற்றி கழகம் கட்சியை தொடங்கி இருக்கும் விஜய் தமிழ்நாடு முழுவதும் அரசியல் சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். கரூரில் ஏற்பட்ட சம்பவம் விஜய்க்கு மிகப்பெரிய துக்கத்தை தான் கொடுத்திருக்கிறது. விஜயின் பேச்சை கேட்க கரூரில் காலையிலிருந்தே மக்கள் வர தொடங்கினர். இதற்கிடையே அந்த பகுதியில் கூட்டம் அலைக்கடல் என திரண்டுவிட்டது. கரூரில் அவர் பேச ஆரம்பித்த பொழுதே கூட்ட நெரிசலில் பலர் சிக்க ஆரம்பித்து விட்டார்கள். சில நிமிடங்கள் பேசிவிட்டு அங்கிருந்து விஜய் புறப்பட்டு விமான நிலையத்திற்கு சென்று விட்டார். ஆனால் நெரிசலில் சிக்கியவர்களின் நிலைமை விபரீதத்தில் சென்று முடிந்தது. இதுவரை மொத்தம் நாற்பத்தி ஒன்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் பெண்களும் குழந்தைகளும் ஆவர். இந்த கரூர் கோர சம்பவம் விஜயின் அரசியல் எதிர்காலத்தை எந்த திசையில் அழைத்து செல்லுமோ என தெரியவில்லை. இந்த சம்பவத்தால் மொத்த இந்திய நாட்டையுமே உலுக்கியுள்ளது. பல தலைவர்களும் பிரபலங்களும் இந்த சம்பவத்திற்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். பல அரசியல் தலைவர்கள் நேரில் சென்று ஆறுதல்களை கூறி வருகிறார்கள். இந்த நிலையில் ரஜினிகாந்தின் மனைவியான லதா இது குறித்து வெளியிட்டிருக்கும் ஒரு வீடியோவில், என் அன்பான தமிழ் மக்களே, எங்கும் கூட்டம் சேர்ந்தாலும் பாதுகாப்பை மட்டும் விட்டு விடாதீர்கள். குழந்தைகள் பெண்களால் கடைசி நிமிடத்தில் ஓட முடியாது. நெரிசல் ஏற்பட்ட பிறகு அந்த இடத்திலிருந்து நகர்வது கடினமான ஒன்று. நாம் தொலைந்த குழந்தைகள் எல்லாம் என்ன தவறு செய்தார்கள்? அவர்களுக்கு அந்த நிகழ்ச்சி பற்றி என்ன தெரியும்? அவர்கள் இன்று இல்லை என்பதை நினைக்கும் பொழுது மனம் பதறுகிறது. இனியும் இப்படி ஒரு துயரம் நிகழாமல் இருக்க அரசு, மக்கள், காவல்துறை, நிகழ்ச்சி நடத்துபவர்கள் என அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். ஒரு நிகழ்ச்சி நடந்தால் அதில் நாம் எப்படி ஒற்றுமையோடும் கட்டுப்பாட்டோடும் நடக்க வேண்டும் என மக்கள் யோசிக்க வேண்டிய தருணம் இது. உயிரிழந்த ஒவ்வொருவரின் குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கல். அவர்களை நினைத்து நம் மனம் தவிக்கத்தான் முடியும். இனியும் இப்படி நடக்காமல் பார்த்துக் கொள்வது நமது கடமை என்றார். இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட விஜய் மனைவி சங்கீதாவும் கண் கலங்கி விட்டாராம். விஜயிடமும் உருக்கமாக இதனை பற்றி பேசியுள்ளாராம். இந்த சம்பவத்தால் விஜயின் சுற்றுப்பயணம் நிறுத்தப்பட்டுள்ளது. கரூரில் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் சொன்ன பிறகே அடுத்த கட்டம் என்ற முடிவில் உள்ளாராம்.